அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். நல்லவராவதும் தீயவராவதும் இது என்னுடைய நாற்பதாவது நூல். இந்த நூல் ஒரு சமூக நாடகம். ஒரு மனிதன் நல்லவனாக மாறுவதும் தீயவனாக மாறுவதும் அன்னையின் வளர்ப்பினிலே என்று சொல்வார்கள். ஆனால் அதையும் கடந்து இன்றைய சமூகத்தில் பல விஷயங்கள் ஒருவனை மாற்றுகின்றது. அவைகள் என்னவென்றுதான் இந்த நாடகத்தில் நான் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளேன். காதலித்த இவனை பணம் அந்தஸ்தை காரணம் காட்டி சந்தியாவின் தந்தை விரட்டினார். படிப்பை வைத்து வேலை வாங்க முயற்சி செய்த இவனை அங்கு லஞ்சம் விரட்டியது. சூழ்நிலை கைதியாக இவனது தேவைகளை நிறைவேற்றி கொள்ள தீவிரவாதியாக மாறினான். சந்தியாவின் தந்தை பணத்தை தவிர்த்து நல்ல மனத்தை எதிர்பார்த்திருந்தால் வேலை தேடி சென்ற இடங்களில் லஞ்சம் கேட்காமல் திறமையையும் படிப்பையும் மதித்திருந்தால் வெங்கட் தீவிரவாதியாக மாறியிருப்பானா? சிந்திப்போம். கதை சுருக்கம். மும்பையில் தனது நண்பனின் திருமணத்திற்கு செல்லும் ராஜேஷ் முகம் அடையாளம் தெரியாதபடி மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறான். ராஜேஷின் தந்தை ராம்குமாரும் காதலி திவ்யாவும் அந்த செய்தி கேட்டு இடிந்து போகிறார்கள். இப்படி ஒரு சூழலில் ஒரு மாதம் கழிந்து ராஜேஷ் உயிரோடு வீட்டுக்கு வருகிறான். அவனை உயிருடன் பார்க்கும் அனைவரும் ஆச்சரியமடைகின்றனர். அவன் தான் பிழைத்த விஷயம் பற்றி தெளிவாக கூற அது நம்பும்படியாக இருக்கிறது. மும்பையில் நான்கு நபர்களை சுட்டு கொன்றுவிட்டு போலீசாரால் தேடப்படும் கொலை குற்றவாளியான வெங்கட்டின் காதலி சந்தியாவை சென்னையில் சந்திக்கிறான் ராஜேஷ். திவ்யாவை விட்டுவிட்டு சந்தியாவை விரும்புகிறான். இதனால் திவ்யா கோபமடைகிறாள். ஒரு முறை ராஜேஷின் மணிப்பர்ஸில் வெங்கட்டின் போட்டோவை பார்க்கும் திவ்யா திடுக்கிட்டு போகிறாள். ராஜேஷிற்கும் தீவிரவாதி வெங்கட்டிற்கும் தொடர்பு இருப்பதாக முடிவு செய்கிறாள்.
தலைமறைவாக இருக்கும் வெங்கட் சந்தியாவை சந்திக்க வருவதாக சொல்கிறான். அன்றைய தினத்தில் ராஜேஷ் வந்து வெங்கட்டை தான் கொன்றுவிட்டதாக சந்தியாவிடம் சொல்கிறான். அதே நாளில் சந்தியாவும் கொலை செய்யப்படுகிறாள். அவள் கையில் வெங்கட்டின் புகைப்படம் இருக்க போலீஸ் குழம்புகிறது. சந்தியாவின் அறையிலிருந்து கேசட் ஒன்று கண்டுபிடிக்கப்படுகிறது. கேசட்டிலிருந்து நம்ப முடியாத உண்மைகள் வெளியாகிறது. அந்த உண்மைகள் என்ன? இதுவே நல்லவராவதும் தீயவராவதும். இந்த சமூக நாடகத்தை தொடர்ந்து நான் எழுதிய தீவிரவாதம் பற்றிய ஓர் சிறுகதை உங்களுக்காக. நம்ம கூட்டத்தோடு சேர்ந்த ஒருத்தனை போலீஸில் காட்டி கொடுத்த அவனை சும்மா விடக்கூடாது. அவன் கதையை முடிச்சே ஆகணும். போலீஸோட சித்திரவதை தாங்க முடியாமல் நம்மால் உயிரையே விட்டுட்டான். தீவிரவாதிகளின் தலைவன் ஆத்திரமாக சொன்னான். அவனை யார் பாஸ் தீர்த்து கட்டுறது? போலீஸ் நம்மளை தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. புத்திசாலித்தனமாக இந்த காரியத்தை முடிச்சிடணும். நமக்கு கிடைச்ச தகவல் படி வர்ற இருபத்தி ஆறாம் தேதி அவன் இங்கே தான் இருக்கிறான். அன்னைக்கு அவனுக்கு மரண யோகம். ஆவேசமாக சொல்லிவிட்டு அறைக்குள் போனான் தீவிரவாதிகளின் தலைவன். கூட்டத்தினருக்கு ஒரே குழப்பம், அவனை கொல்வதற்கு யாரை அனுப்புவார் என்று. இரவு பன்னிரண்டு மணி. நிலவுக்கு காவல் காப்பது போல் மறைவான இடத்தில் கொட்ட கொட்ட விழித்து நின்று யாரையோ எதிர்பார்ப்பது போல் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான் திவாகர். வினாடிகள் ஒவ்வொன்றும் திக் திக்கென்று நகர்ந்து கொண்டிருந்தது. வருவானா வரமாட்டானா? ஆயிரம் முறை மனதிற்குள்ளேயே கேட்டுக்கொண்டான் திவாகர். நேரம் வெகுவாய் கரைய இருட்டை கிழித்து கொண்டு தூரத்தில் புள்ளியாய் வெளிச்சம் தெரிந்தது. அது வண்டியின் ஹெட்லைட் வெளிச்சம் என்பதை புரிந்து கொண்டான். அருகில் நெருங்க நெருங்க திவாகரின் மனதுக்குள் இனம் புரியாத கலவரம் உருவாகியது. திவாகரின் அருகில் வந்து கார் நிற்க அதிலிருந்து இறங்கிய ஒருவன் திவாகரின் அருகில் வந்தான். வா போகலாம். திவாகர் காரில் ஏறி அமர கார் கிளம்பியது. காரில் முன்னோக்கி பயணித்த திவாகரின் நினைவுகள் பின்னோக்கி பயணிக்க துவங்கியது. டாக்டர், என் மனைவிக்கு என்ன ஆச்சு? ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். உடனடியாக இதயத்தில் ஒரு ஆப்ரேஷன் செஞ்சாகணும். இல்லைன்னா அவங்க பிழைக்கிறதே கஷ்டம். அடிக்கடி மயக்கம் போட்டு விழுவா, ஆனால் உடனே சரியாயிடும். இந்த முறை நெஞ்சு வலிக்குன்னு சொல்லி பயங்கரமாக கத்தினா டாக்டர். இதுதான் அவங்களுக்கு கடைசி வலி. இரத்த குழாயில் ஏற்பட்ட அடைப்பு இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு. உடனடியாக ஆப்ரேஷன் செஞ்சால் சரி செஞ்சிடலாம். செலவு லட்சக்கணக்கில் ஆகும். எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே ஆப்ரேஷன் செஞ்சே ஆகணும். நான் பணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் டாக்டர் சொன்னவன் கையில் இருந்த பணத்தை அட்வான்ஸாக தந்தான். Good morning boss. என்ன விஷயம்? தீவிரவாதிகளின் தலைவன் கேட்டான்.
புதுசாக ஒருத்தனை நம்ம இயக்கத்தில் சேர்த்துக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவனோட தேவை பணம். எதுக்கு? உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அவனோட மனைவியை காப்பாற்றுறதுக்காக. எந்த ஊர்? இதே ஊர் தான் பாஸ். சென்ட்ரல் ஸ்டேஷனில் அவனோட நண்பன்கிட்ட அவனோட கஷ்டத்தை சொல்லி சோகமாக அழுதுட்டு உட்காந்துருந்தான். வழக்கமான இடத்துக்கு வர சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். திவாகரை அழைத்து தீவிரவாதிகளின் தலைவனிடம் காட்டினான். எங்கள் நம்பிக்கையை மீறின உன் உயிர் மட்டுமில்லை, உன் மனைவியோட உயிரும் இருக்காது. மனசு வெறுத்து தான் இங்கே வந்திருக்கேன். என் மனைவி உயிர் பிழைக்கணும், அவளுக்கு ஆப்ரேஷன் நடக்கணும், அதுக்கு பணம் அஞ்சு லட்சம் வேணும். இங்கே நீ கவலைப்பட வேண்டியது உன்னோட உயிரை பற்றி மட்டும்தான். ஆபத்து வந்துட்டா அந்த கவலையும் உனக்கு இருக்கக்கூடாது. பணம் வந்தது, வாங்கி கொண்டான் திவாகர். எங்களை ஏமாற்ற நினைக்காத, எங்கள் ஆளுங்க உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. திவாகரின் முகத்தில் இறுக்கம், விழிகளில் படு கலவரம். மொத்தத்தில் உள்ளுக்குள் உருக்குலைந்து வெளியில் சிதைந்து போயிருந்தான். நேர்மைக்கு எங்கேயுமே மதிப்பில்லை, கடவுளும் அதை கண்டுக்கல. எத்தனை பேர்கிட்ட பணம் கேட்டு கெஞ்சின, யாராவது ஒருத்தர் ம்ஹும். என் நேர்மைக்கு பாராட்டு கிடைச்சதே தவிர உதவிக்கு அது பயன்படவே இல்லை. என்னை உயிராக நம்பி வீட்டை விட்டு ஓடி வந்தவ என் மனைவி செண்பகம். அவளை சாக விடுறது முறையே இல்லை. நான் தேர்ந்தெடுத்த வழிதான் என்னும் மனைவியோட உயிரை மீட்டு தரப்போகுது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என் நேர்மையை சாகடிச்சிருச்சு. ஒரு உயிரை காப்பாற்ற பாதம் மாறுறது தவறுன்னு எனக்கு படலை. என்னை பொறுத்த வரைக்கும் இது நியாயமானது தான். தொலைவில் நின்றபடி ஒரு உருவம் அந்த பங்களாவை நோட்டம் விட்டது. மின்விளக்கின் வெளிச்சம் மட்டும் தெரிந்தது. வெளியில் செக்யூரிட்டி விரைப்பாக நின்றிருந்தான். பின்வழியே ஏறிய உருவம் பங்களாவுக்குள் நுழைந்து மாடி வழியே கீழே இறங்கியது. அந்த வீட்டின் அரைக்கதவு திறந்தே கிடந்தது. சொல்லுங்கள் சார், நான் தான் பேசுகிறேன். ஓ அப்படியா? நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதை முடிச்சுட்டு நாம் ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுவோமே. பேசி முடித்து ரிசீவரை தொலைபேசியில் பொறித்துவிட்டு நிமிர எதிரில் உருவம் நின்றிருக்க அதை பார்த்து மிரண்டு போனார். யார் நீ? யமன். என்ன சொல்கிற? எங்கள் ஆளை போலீஸில் காட்டி கொடுத்தியே, அதுக்காக உன் கணக்கை முடிக்க எங்கள் பாஸ் என்னை அனுப்பியிருக்காரு. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அவரை நான் காட்டி கொடுக்கல. யதார்த்தமாக அங்கே வந்த போலீஸ் தான் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ நீ சாக போகிறதும் உண்மை. மேலே எதுவும் பேசாமல் மௌனமாக பேசியது சைலன்சர் பொருத்திய துப்பாக்கி. காரிலிருந்து இறங்கிய திவாகர் கையில் சூட்கேஸோடு மருத்துவமனைக்குள் நுழைந்தான். இன்னும் சில மணி நேரங்களில் செண்பகத்துக்கு அறுவை சிகிச்சை நடக்கப் போவதை மனம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தது.
மனைவியை வந்து பார்க்க அவள் சீரியஸாய் எமர்ஜென்சி வார்டில் இருப்பதாக நர்ஸு சொன்னாள். மருத்துவரை தேடி வந்தான் திவாகர். டாக்டர், மீதி பணம் கொண்டு வந்திருக்கேன். என் மனைவிக்கு எத்தனை மணிக்கு ஆப்ரேஷன்? சாரி மிஸ்டர் திவாகர், உங்கள் மனைவியோட ஆப்ரேஷனுக்காக ஏற்பாடு செய்திருந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ரங்கராஜனை நேற்று ராத்திரி யாரோ ஒரு தீவிரவாதி சுட்டு கொன்னுட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மனைவிக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அவங்கள காப்பாற்றுறது கஷ்டம்தான். மருத்துவர் சொல்லி முடிக்க இடிந்து போனான் திவாகர். கடவுளே, நேற்று ராத்திரி நான் சுட்டு கொன்னது என் மனைவியோட உயிரை காப்பாத்திருந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ரங்கராஜனையா? தன்னைத்தானே கேட்டுக்கொண்ட திவாகர் அந்த நொடி முதல் இறந்து கொண்டிருந்தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.